நான் சொன்ன மாதிரியே ஒரு ஒரு அத்தியாயமாக நம்ம வந்து இதில் வந்து படிக்க பழகலாம். இதில் வந்து ரொம்ப சிம்பிளாக, ரொம்பவே சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. சீக்கிரம் எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப ஷார்ட் ஃபார்மில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது என்னன்னு நம்ம வந்து படிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சனீஸ்வரருடைய பிடியிலிருந்து அவருடைய ஆதிக்கத்துலேருந்து தன்னை வந்து முழுமையாக காப்பாற்றிக்கணும் அப்படின்னா, அதோட ஆதிக்கம் வந்து குறையணும் அப்படின்னா நம்ம முதல்ல வந்து ஆஞ்சநேயர் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் தான் செய்யணும். ஓம் வக்ரதுண்டாய ஓம்னு விநாயகர் வழிபாட ஆரம்பிச்சுட்டு இப்போ ஸ்ரீ ராமதூத மகாதீர ருத்ரவீரிய சமுத்பவ அஞ்சன கர்ப்ப சம்பூத ஸ்ரீ வாயுபுத்திர நமோஸ்துதே அப்படின்ற நாம ஜ நாம ஜபத்தையும் நம்ம பண்ணிட்டு ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம தொடங்கலாம். இப்போது வந்து இதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். ஒரு ஒரு அத்தியாயமாக விளக்கம் கொடுக்குறேன். அதை வந்து நல்லா நீங்கள் கேட்டு டெய்லி வந்து இதை நீங்கள் கேட்டிங்கனாலே போதும், அதோட ஆதிக்கம் வந்து குறைஞ்சு தடைகள் வந்து நிவர்த்தி ஆகும். சனீஸ்வரரும் உங்களுடைய அந்த பிரார்த்தனைக்கு வந்து செவி செவி சாய்ச்சி ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு வரங்களை கொடுப்பாரு. வச்சுட்டு கதைக்குள்ள போயிடலாம். இப்பொழுது நடைபெறும் கலியுகமானது ஸ்ரீ சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் பெற்றதாகும். சனி பகவான் யாரையெல்லாம் மிகுந்த துன்பத்திற்கு உள்ளாக்குகிறாரோ அவர்களையெல்லாம் பின் பெருங்கால் பகு மிகுந்த செல்வந்தனாக்கி உச்சத்தில் கொண்டு செல்ல வல்லவராவார். சனி பகவானின் தொல்லைகளுக்கு ஆட்படுபவர்கள் அவரது செல்ல பிள்ளைகள் என்னும் அந்தஸ்தை அடைகிறார்கள் என்றே கூற வேண்டும். இப்படிப்பட்ட செல்ல பிள்ளைகளில் ஒருவர் தான் நளன் மன்னன். அவன் சனி பகவானால் அடைந்த துன்பங்கள் துன்பங்கள் தான் இன்னும் நாம் அவனை நினைக்கும் பெருமையை அவனுக்கு தந்தது. நளமன்னன் காலத்தில் சனி பகவானே கலி எனும் பெயரில் அழைக்கப்படுகிறார். நம் நாட்டில் திருநள்ளாறு எனும் ஸ்தலம் மட்டுமே நளனோடு தொடர்பு படுத்தி பேசப்படுகிறது. நள தீர்த்தம் என்னும் குளமும் அங்கே தான் உள்ளது. நளன் இல்ல நளன் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டு சனி பகவானிடமிருந்து விடுதலை பெற்ற விபரம் திருஞான சம்பந்த பெருமானால் பாடப்பெற்றுள்ளது. சனி பகவானின் அருளை பெற நான் பெற விரும்பி சனி பிரகிருதி செய்யும் அன்பர்கள் பாராயணம் செய்யும் வகையில் இக்காவியம் எளிய நடையில் எழுதப்பட்டுள்ளது. இதனை தாங்கள் பெற்று பாராயணம் செய்வதோடு நண்பர்களுக்கும் வாங்கி அளித்தால் அவர்களும் ஸ்ரீ சனி பகவானின் அருளை பெற உதவியவர்கள் ஆவீர்கள். சனி மகா மகாதசை புத்தி, ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டமத்து சனி ஆகியவற்றிலிருந்து நிவர்த்தி தரும் இக்காவியம் ஸ்ரீ ஜவஹர் அவர்களின் அன்பு கட்டளையால் எழுதப்பட்டதாகும். அவருக்கு எனது நன்றி. இதை படிக்கும் அனைவருக்கும் ஸ்ரீ சனி பகவான் எல்லா நன்மைகளையும் தருவாராக. ஸ்ரீ சூரியன் மைந்தன் திருவடி வெல்க. கிட்ட வேண்டுகோள் வச்சாரு. அது என்ன வேண்டுகோள்னு பார்க்கலாம். உன் சரித்திரம் உலகாளும் காலத்தும் மின் சொரியும் வேலாய் மிக விரும்பி என் சரிதம் கேட்டாரை நீ அடையேல். சனி பகவானின் வாக்குறுதி. என் கால காலத்துன் சரிதம் கேட்டாரை யான் அடையேன். இப்போ நம்ம முதல் அத்தியாயம், இன்னைக்கு முதல் அத்தியாயம் படிக்க போறேன். நளன் மன்னன் திருச்சரிதம். பல வளமும் பெற்றது நிடத நாடு. இந்நாட்டில் மக்கள் எல்லா வளமும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்தனர். நிடத நாட்டின் தலைநகரம் மாவிந்தம் என்பதாகும். இந்நகரத்தில் ஞான நூல் வல்லார் பலரும் வாழ்ந்து வந்த வாழ்ந்து வந்தனர். அந்நகரில் இடைவிடாது அகிர்புகை எழுந்த வண்ணம் இருப்பதால் வானத்திலிருந்து பொழியும் மழை கூட அகிலின் நறுமணத்தோடு கூடியதாக இருக்கும். மேலும் அங்கு வாழ்ந்த மக்களிடம் குற்றம், தளர்ச்சி, கலக்கம், நல்ல நெறிகளை புறக்கணித்தல் ஆகிய எவ்வகையான தீய குணங்களும் இல்லை. அந்நகரை தலைநகரமாக கொண்டு நிடத நாட்டை ஆண்டு வந்த மன்னன் நளனாவான். பகைவர்க்கு அஞ்சாத அஞ்சாத வீர வீரமிக்க படையை கொண்டவன். அந்நாட்டில் பருந்து பருந்தும் கிளியும் பகையின்றி அருகருகே வாழும் வண்ணம் அறமுறை தவறாமல் ஆட்சி செய்து வந்தான். ஒரு நாள் அவன் தனது பூஞ்சோலைக்கு சென்று உலவிக் கொண்டிருக்கையில் அச்சோலையில் அழகான அன்னப்பறவையொன்று நளனது கண்ணில் படுமாறு அங்கு வந்தது. அதன் அழகை கண்டு வியந்த நளன் தனது அருகே நின்றிருந்த அழகி ஒருத்தியை அவ்வண்ண பறவையை பிடித்து வர பணிந்தான். மயில் கூட்டங்களைப் போல திரண்டு சென்ற பெண்கள் பெண்கள் கூட்டம் அந்த அன்னத்தை பிடித்து அரசனாகிய நளனுக்கு முன்பு கொண்டு வந்தது. அன்னப்பறவை அரசனை கண்டு அஞ்சியது. தன் உறவு பறவைகளை தேடி அங்கும் இங்கும் பார்த்து வருந்தியது. நளன் அன்னப்பறவையை பார்த்து, நீ அஞ்ச வேண்டாம். உன் நடையையும் அழகிய பெண்களின் நடையையும் ஒப்பிட்டு பார்ப்பதற்காகவே உன்னை பிடித்து கொண்டு வர சொன்னேன் என்றான். அன்னப்பறவை அச்சம் நீங்கியது. நளனை பார்த்து, அரசே, உன் அழகிற்கும் குணத்திற்கும் பொருத்தமான துணை தமயந்தியே ஆவாள். அவள் விதர்ப்ப நாட்டு மன்னனாகிய வீமனின் மகளாவாள். இதோட ஒரு அத்தியாயம் முடியுதுங்க. இது மிச்சத்தை நாலு நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எவ்வளோ அழகாக அந்த காலத்தில் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ரசனையோடு வாழ்ந்திருக்காங்க, எவ்வளோ ஒழுக்கமாக வாழ்ந்திருக்காங்கன்றத இந்த கதைகள்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.